வணக்கம் நண்பர்களே! அமெரிக்காவின் சூப்பர் முன்னூற்று ஒன்று பாலிசி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த சட்டம் ஜப்பான் மற்றும் இந்தியாவை எப்படி கலங்கடித்தது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் அமெரிக்கா கொண்டு வந்த இந்த சட்டம் வர்த்தகத்தில் அநியாயம் செய்யும் நாடுகளை கண்டறிந்து அவர்களுக்கு வர்த்தகத் தடைகளை விதிக்க அனுமதித்தது. இதன் முக்கிய இலக்கு அப்போது பெரும் பொருளாதார சக்தியாக வளர்ந்து வந்த ஜப்பான். அமெரிக்கா ஜப்பானை சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் போன்ற துறைகளில் தனது சந்தைகளை திறக்க கடுமையாக அழுத்தம் கொடுத்தது. இந்தியாவும் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டது. ஆனால் இந்தியாவின் வர்த்தக பற்றாக்குறை குறைவாக இருந்தது. அமெரிக்கா இந்திய அரசின் காப்பீட்டுத்துறை மற்றும் அறிவுசார் சொத்துரிமை கொள்கைகளை விமர்சித்தது. இந்தியா அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு அடிபணிய மறுத்தது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் பொருளாதார தாராளமயமாக்கல் சீர்திருத்தங்கள் சில கோரிக்கைகளை பூர்த்தி செய்தது. இதன் விளைவாக அமெரிக்கா இந்தியா மீது எந்த பெரிய தடைகளையும் விதிக்கவில்லை. இந்த சூப்பர் முன்னூற்று ஒன்று கொள்கை ஒருதலை பட்சமானது என்று விமர்சிக்கப்பட்டது. ஆனால் இது அமெரிக்கா தனது வர்த்தக நலன்களை பாதுகாக்க ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருந்தது.